அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
ஏய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்ப போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
உண்மையை உளறி கொட்டியிருக்கிறார் ஐயா எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில். அவரால் முடியல. செய்தியாளர்கள் ஒரு கேள்வி கேட்ட உடனே கொந்தளிக்கிறார். கொந்தளிச்சு எல்லா உண்மைகளையும் உளறி கொட்டிட்டார். உளர்ன உண்மையுடைய வீடியோலாம் நம்மகிட்ட இருக்குது. வீடியோவோட நம்ம வந்து பார்க்க போகிறோம். இவர் இன்னைக்கு உளறி இருக்கிறார் இல்லையா அந்த உண்மைகள், இந்த உண்மைகளைத்தான் நாம தொடர்ந்து கேள்வியாக கேட்டுட்டு வர்றோம். அப்போ கேள்வி கேட்கும்போது பலருக்கும் கோவம், அது எப்படி, இது எப்படி அப்படிலாம் கேட்டாங்க. முதலமைச்சர் சொன்னார். முதலமைச்சர் இதே குற்றச்சாட்டை வைத்த பொழுது முதலமைச்சர் மீது கோபப்பட்டார் எடப்பாடி பழனிசாமி. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய வாயாலேயே அந்த உண்மைகள் அனைத்தையும் கக்கி இருக்கிறார், கொட்டி இருக்கிறார். அந்த வீடியோவும் நம்மிடம் இருக்கிறது. அவர் கக்கிய அந்த உண்மைகளின் மூலமாக பல ரகசியங்கள் வெளியில் வந்திருக்கின்றன. என்னென்ன ரகசியங்கள், என்ன உண்மைகளை அவர் உளறினார், அனைத்தையும் வீடியோவோடு பார்க்கலாம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலைன்னா தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அத்துணை சொந்தங்களுக்கும் நன்றி. Tamil Kelvi வெறும் யூடியூப் சேனல் அல்ல, அது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். நாம் எல்லோரும் சொந்தங்கள். இந்த Tamil Kelvi குடும்பத்தில் நீங்களும் வாருங்கள். அன்போடு அழைக்கிறேன். நாம் அனைவரும் இணைந்து பயணிப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க என்று சொல்லி இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்திக்கிறார். அப்போ செய்தியாளர்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்க, நியாயமான கேள்வி எழுப்புறாங்க. ஐயா, நீங்க திமுகவை எதிர்க்கக்கூடிய அளவிற்கு பாஜகவை எதிர்ப்பதில்லையே, ஏன்? அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் ஒரு கள்ள கூட்டணி இருப்பதாக முதலமைச்சர் விமர்சிக்கிறாரே அப்படின்னு ஒரு கேள்வி. இவர் என்ன சொல்லணும்? அப்படிலாம் இல்லை, ஏதாவது சொல்லணும். உளறிட்டார் உண்மையை. எதுக்குங்க விமர்சிக்கணும்? எதுக்கு விமர்சிக்கணும்? யாரு? எடப்பாடி பழனிசாமி. நீங்க இதை பாருங்க, கடைசி வரைக்கும் அவரே ஒத்துக்கிறார், கடைசி வரைக்கும் அந்த கூட்டணியில் நாங்கள் இருந்தோம். கடைசி வரைக்கும் என்ன சொல்றாரு? இந்த ஆட்சி முடிகிற வரைக்கும் கடைசி வரை அந்த கூட்டணியில் இருந்த நாங்கள் கடைசியில் கூட்டணியை விட்டு நைஸாக வெளில வந்துட்டோம். வெளியில் வந்த உடனே விமர்சிக்கக்கூடாது, அது தப்பு. ஆஹா, சூப்பர். அப்புறம் இன்னொன்று சொன்னார். சொல்லிட்டு என்ன, இதெல்லாம் அரிய கண்டுபிடிப்பு. அதிமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள் இதையெல்லாம் வந்து தஞ்சாவூர் கல்வெட்டில் பொறித்து வைத்து பக்கத்திலே உட்காந்துக்குங்க, உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் படித்து பலன் பெறுவார்கள். அப்படி ஒரு அரிய தத்துவத்தை அவர் உதிர்த்தார். என்ன தத்துவம் தெரியுமா?
நாங்கள் கூட்டணியில் இருக்கும்போது அவர்கள் செய்த தவறுகளுக்காக அவர்களை விமர்சிக்க கூடாது, அது கூட்டணி தர்மம். நாங்கள் திமுக மாதிரி கிடையாது, கூட்டணியில் இருந்துக்கிட்டே விமர்சிக்க மாட்டோம். சார் நீங்கள் தெரிஞ்சுதான் பேசுறீங்களா தெரியாமல் பேசுறீங்களா சார்? சார் நீங்கள் திமுக பாராட்டிக்கிட்டு இருக்கீங்க சார். அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக கூட்டணியில் இருந்தாலும் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தவறு செய்தால் அதை கண்டிக்குமா எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அதிமுக அப்படி கண்டிக்காதான். கூட்டணியில் இருந்தால் அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் நாங்கள் வந்து நினைச்சுவோம், அமைதியாக இருப்போம், வேடிக்கை பார்ப்போம். இதெல்லாம் அவர் சொன்னது. அவர் அடுத்த ஒன்று சொன்ன, ஆனால் இவ்வளவு அவரை வெள்ளந்தியான மனிதர் என்று எடுத்துக்கொள்வதா, எப்படி எடுத்துக்கிறதுனே தெரில. எடப்பாடி பழனிசாமி சொன்ன வார்த்தைங்க. அடுத்த வார்த்தை அவர் சொல்றாரு, ஆனால் இனி அவங்களை ஏதாவது தப்பு செய்ய சொல்லுங்க பார்ப்போம். யாரை? பிஜேபியை. கூட்டணியில் இருக்கும்போது தான் அவங்க செஞ்ச தப்பெல்லாம் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். கூட்டணியை விட்டு வெளியில் வந்துட்டோம், இனி அவங்க தப்பு செஞ்சாங்கன்னா தான் நாங்கள் கண்டிப்போம். சூப்பர், செம. கூட்டணியில் இவ்வளவு வெளிப்படையாக சொல்லுகிறீர்களே ஐயா, உங்களை நினைச்சு சிரிக்கிறதா அழுறதான்னு தெரில. நீங்கள் எடப்பாடி பழனிசாமி பேசின அந்த வீடியோ இருக்குது, அது நீங்கள் பாருங்கள். கூட்டணியில் இருக்கின்ற பொழுது நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? கூட்டணியில் இருந்த பொழுது இவர்கள் அப்படி எதையெல்லாம் கேட்காமல் விட்டார்கள். அதனால் தமிழ்நாடு இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன? தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் மக்களுக்கு நினைவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கிறது நமக்கு. நீங்கள் அதை பாருங்க, எடப்பாடி பழனிசாமி பேசுனதை நான் அப்புறம் பேசுகிறேன்.
அதாவது ஒன்று புரிஞ்சுக்கணும், ஒரு கூட்டணியில் கடைசி வரைக்கும் இருக்கிறோம், கடைசியில் வந்துடுறோம், கடைசி வரைக்கும் இருக்கிறோம், கடைசியில் வந்துடுறோம். வெளியில் வந்த பிறகு என்னத்தை பேசுவீங்க? ஏங்க, அதிமுகங்கிறது கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கிற கட்சி. நாங்கள் வெளியில் வந்த பிறகு நீ தவறு செஞ்சால் உடனடியாக கேட்போம். நாங்கள் வெளியில் வந்த பிறகு நீ தவறு செஞ்சால் உடனடியாக கேட்போம்.
பார்த்துட்டீங்களா? இதுதான் அவர் என்ன சொல்றாரு, இனி தப்பு செய்ய சொல்லுங்க. என்ன இனி தப்பு செய்ய சொல்லுங்கன்னா என்னெல்லாம் உங்களுக்கு சொல்றாரா? பெட்ரோல் டீசல் விலையை மோடி உயர்த்தினார். 60 ரூபாய் இருந்த பெட்ரோல் விலையை 100 ரூபாய் ஆக்கினார். டீசல் விலையை 100 ரூபாய் கொண்டு போய் விட்டார். அதெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம். ஏன் கேட்க மாட்டோம்? ஏன்னா அப்போல்லாம் நாங்கள் கூட்டணி இருந்தோம். ஆனால் இனிமேல் 50 பைசா 1 ரூபாய் ஏற்றினா கூட கேட்போம். ஏன்னா இப்போ கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டோம். அவ்வாறே வா. அப்போ உங்களுக்கு மக்கள் நலனில் அக்கறையே கிடையாது. கூட்டணியில் இருந்தால் ஒரு பேச்சு, கூட்டணியில் இல்லைன்னா ஒரு பேச்சு. ரைட். கூட்டணியில் இருந்தோம், அதனால் ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கிச் சூடு நடைபெற்றது. அப்படித்தானே எடப்பாடி பழனிசாமி சார்? அதாவது அதிமுக ஆட்சி ஜெயலலிதாவினுடைய மரணத்திற்கு பிறகு 4 ஆண்டுகள் நிறைவு பெற்றதற்கு காரணமே பாரதிய ஜனதா கட்சி. மோடி இல்லை என்றால் அதிமுக ஆட்சி நீடித்திருக்காது என்று இன்னைக்கு காலையில், இது ஏன் கருத்து இல்லை, இன்னைக்கு காலையில் News18 Tamil Nadu தொலைக்காட்சியில் பாஜக கூட்டணியில் இப்போது இருக்கக்கூடிய அஇஅதிமுக கூட்டணியில் முன்பு ஒரு சில வாரங்களுக்கு முன்பு வரை இருந்த ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள் சொல்லுகிறார், பாஜக இல்லை என்றால் 4 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி நீடித்திருக்காது என்று. அப்போ அதிமுக ஆட்சி நீடித்தது காரணம் யாரு? பாஜக. ரைட். அந்த விசுவாசத்திற்காக மட்டுமல்ல, அந்த விசுவாசத்திற்காக மட்டுமல்ல. இப்போ நான் ரெண்டு செய்தி சொல்கிறேன். 10க்கும் மேற்பட்ட நம்முடைய உறவுகளை, சொந்தங்களை காக்கை குருவிகளை சுடுவது போல ஸ்டெர்லைட் போராட்டத்தின் பொழுது சுட்டு படுகொலை செய்தது அன்றைய எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசு. நடந்துச்சா? அப்படியே வச்சுக்கோங்க. ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு நடக்கிறது, 10க்கும் மேற்பட்ட நம்முடைய உறவுகள் இறந்து போகிறார்கள். அந்த ஸ்டெர்லைட்டுக்கு சொந்தமான வேதாந்தா நிறுவனம், அந்த ஸ்டெர்லைட் வேதாந்தா நிறுவனத்திற்கு குழுமத்திற்கு சொந்தமானது. அந்த வேதாந்தா நிறுவனம் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் நிதி பத்திரம் மூலம் நிதி கொடுத்திருக்கிறது இல்லையா? சில நூறு கோடி ரூபாய் நிதிகளை வந்து பல்வேறு நிறுவனங்களிடமிருந்தும் அவர்கள் பல்லாயிரம் கோடி நிதியை பெற்றிருக்கிறார்கள். அதில் வேதாந்தா நிறுவனத்தினுடைய நிதியும் இருக்கிறது. இப்போ நான் என்ன சஸ்பெக்ட் பண்றேன்னா, அப்போ வேதாந்தா நிறுவனத்திற்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இருக்கக்கூடிய காரணத்தினால், அல்லது பாரதிய ஜனதா கட்சி அவர்களுடைய ஆதரவால் தான் உங்கள் ஆட்சி தக்க வைக்கப்பட்டது 4 ஆண்டுகள் என்ற காரணத்தினால் அந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதா? அது பாஜகவிற்கு நீங்கள் காட்டிய நன்றி விசுவாசமா என்ற ஒரு சந்தேகத்தை, ஒரு ஐயத்தை கண்ணீரோடு தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவனாக நான் கேள்வி எழுப்புகிறேன் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு. அப்ப நீங்க ஜஸ்ட் லைக் சொல்லிட்டு போறீங்க, கூட்டணியில் இருக்கும்போது நாங்கள் அப்படி பேச மாட்டோம். கூட்டணியில் இருக்கும்போது நீங்க பேசாதது மட்டுமல்ல, நீங்கள் செய்த துரோகங்கள் தமிழ்நாட்டிற்கு எண்ணில் அடங்காதது. அனிதாவில் தொடங்கி எத்துணை உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். நீட்டு இன்னைக்கு டாக்டரா இருக்க வேண்டிய பிள்ளை எங்கிட்டு பிள்ளை அனிதா. எத்தனை பேர் அப்பா பையன் 2 பேர் செத்து போனாங்க. கடைசியா நீட்டிற்காக ஏராளமான உயிர்களை தமிழ்நாடு இழந்ததே. அந்த நீட் எப்பொழுது இங்கே நுழைந்தது? இபிஎஸும் ஓபிஎஸும் மாறி மாறி ஆட்சி அரியணையில் இருந்த காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் காட்டிய கூட்டணி விசுவாசத்தால் நீட் உள்ள வந்துச்சு, பல உயிர் போயிடுச்சு. அப்ப நீங்க ஜஸ்ட் லைக் என்ன இன்னைக்கு சொல்றீங்க, கூட்டணியில் இருக்கும்போது அதெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம். நீங்க பேசாதது மட்டுமல்ல, அவ்வளவு இழந்தீங்க. TNPSC, Tamil Nadu public service commission, அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் தேர்வு எழுதக்கூடிய பிற மாநிலங்களைச் சேர்ந்தவர்களுக்கு தமிழ் தெரியாவிட்டாலும் அவர்கள் டிஎன்பிஎஸ்சியில் தேர்வு எழுதலாம், தமிழ்நாடு அரசு பணிகளில் வேறு மாநிலத்தவர்கள் வந்து அமரலாம் என்று மாற்றியது யார்? இந்த இபிஎஸும் ஓபிஎஸும் பாஜகவோடு இருந்த காலகட்டத்தில் செய்தவை ஒன்றா இரண்டா? நீங்க சொல்லணும். அதனால என்ன, ஆனா இனிமேல் பாஜக அப்படிலாம் செஞ்சா இவர் எதிர்ப்பாராம். என்ன லாஜிக் இது? இதே வாய் தானே சிஏஏ சட்டத்தால் எந்த பாதிப்பும் இல்லை என்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் சத்தமாக பேசியது எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்கள் வாய் தானே அது. இன்னைக்கு எப்படி சிஏஏவை ஆதரிச்சிங்க? நீங்கள் உங்களுடைய ஆதரவு இல்லை என்றால் சிஏஏ சட்டம் நிறைவேறவே செய்திருக்காது. அது மட்டுமா, வேளாண் சட்ட திருத்தத்தை ஆதரித்து வாக்களித்தீர்கள்.
இல்லையா? எதை நீங்கள் எதிர்த்தீர்கள்? அப்போ கூட்டணியில் இருந்த காரணத்தினால எல்லா கொடுமைகளுக்கும் துணை போவீர்கள், எல்லா கொடுமைகளையும் ஆதரிப்பீர்கள். கூட்டணியில் இருந்து வெளியில் வந்த பிறகு ஏன் விமர்சிக்கவில்லை என்று கேட்டால் கூட, நாங்கள் இப்போ தான் வெளியில் வந்திருக்கோம், இவ்வளோ நாள் அவங்க கூட இருந்தோம், இவ்வளோ நாள் அவங்க கூட இருந்த நாங்கள் அவங்கள விமர்சிக்கக்கூடாது, அது தப்பு. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஏதாவது புதிய தவறுகள் அவர்கள் செய்வார்கள் என்று சொன்னால் அதை நாங்கள் விமர்சிப்போம். ஏற்கனவே செய்த தவறுகளுக்கு நீங்கள் துணை போனீர்கள் என்ற குற்றச்சாட்டை நீங்கள் ஆம் துணை போனோம் என்று ஏற்றுக்கொண்டு அதை பெருமையாக வேறு பேசுகிறீர்கள். இந்த மாதிரியான அநியாயம் ஏதாவது எந்த ஊர்லையாவது உண்டா? அப்போ இது கள்ள உறவா இல்லையா? கள்ள கூட்டணியா இல்லையா? ரகசிய கூட்டணியா இல்லையா? இப்பவும் நான் சொல்கிறேன், உங்களால் மோடியை விமர்சிக்க முடியாது. ஏன் விமர்சிக்க முடியாது என்று சொன்னால், மோடியை நீங்கள் விமர்சிக்க தொடங்கினால் உங்கள் மீதான வழக்குகள், சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை உள்ளிட்ட வழக்குகள் தூசி தட்டி எடுக்கப்படும் என்ற அச்சம். அதனால் நீங்கள் மோடியை பேச மாட்டீங்க. இப்போ நீங்கள் நடத்துறது டிராமா. அதிமுக புதிய வேட்பாளர்களை, பெரிய அளவில் அறியப்படாத வேட்பாளர்களை களமிறக்கி இல்லையா, உங்களுடைய ஸ்டார் கேண்டிடேட்ஸ், உங்களுடைய பலமான கழகத்தினுடைய அஇஅதிமுகவினுடைய மூத்த முன்னோடிகளை நீங்கள் களமிறக்காமல் புதியவர்களை களமிறக்கி விட்டிருப்பதே பாஜகவிற்கு துணை செய்வதற்கு இது உங்களுடைய கள்ள கூட்டணிக்கான சான்று நான் சொல்றேன். இது எவ்வளவு பெரிய அட்ராசிட்டி இது. இவங்களையும் ஒரு கூட்டம் நம்புது. சிறுபான்மை மக்கள் உங்களை ஆதரிப்பார்கள் என்று நீங்கள் கனவு காண்கிறீர்கள். சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பிரிக்க வேண்டும். அதிமுக பாஜகவோடு இருந்தால் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் பிரியாது, அது முற்று முழுவதுமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு சென்றுவிடும். எனவே நாம் சண்டை போடுவது போல் போட்டு பிரிவது போல் பிரிந்து ஒரு நாடகத்தை ஆடுவோம். அந்த நாடகத்தின் வாயிலாக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை நீங்கள் கணிசமாக பிரியுங்கள். நீங்கள் கணிசமான வாக்குகளை பிரியுங்கள், அதே சமயத்தில் அபரிமிதமான வாக்குகளையும் பிரித்து விடாதீர்கள், அது பாஜகவிற்கு ஆபத்து. எனவே நீங்கள் சுமாரான கேண்டிடேட்ஸ், கொஞ்சம் என்ன சொல்றது, பாப்புலர் ஆகாத கேண்டிடேட்ஸ், பெரிய அளவில் புகழ் பெறாத, கவனிக்கப்பெறாத கழகத்தின் என்ன சொல்றது மூத்த முன்னோடிகளை களமிறக்காதீர்கள் என்று பாஜக கொடுத்த அசைன்மெண்ட் இதுங்கிறேன். நீங்களும் அதிமுக போட்டிருக்கிற சண்டை, பாஜக அதிமுக போடுற சண்டை இருக்குல்ல, இது பாஜக திட்டமிட்டு போட்டு கொடுத்த நாடகம். அந்த நாடகத்தை நீங்கள்லாம் இங்கே வந்து அரங்கேற்றி கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாடு இதை நம்பணும். கூட்டணி, நான் என்ன சொல்கிறேன் சார், கூட்டணியில் இருந்தால் எல்லாத்துக்கும் தலையாட்டணும்னு எந்த கட்டாயமும் இல்லை சார், இல்லை. கதம்ப கூட்டணி என்று சொல்வார்களே அரசியலில், 1967 பேரறிஞர் அண்ணா, ராஜகோபாலாச்சாரி, ஐயா ஆதித்தனார், எல்லோரும் இடதுசாரிகள், முரண்பட்ட கட்சிகள் எல்லாம் ஓரணியில் திரண்டது. அன்றைக்கு காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்திற்கு ராஜகோபாலாச்சாரியோடு கூட்டணி வைத்தார் பேரறிஞர் அண்ணா. ஆனால் தேர்தல் முடிவுகள் 1967 திராவிட முன்னேற்ற கழகம் தனித்த பெரும்பான்மையோடு ஆட்சி அரியணையை கைப்பற்றுகிறது. அவர் வெற்றி பெற்ற பிறகு கூட்டணி தர்மம் என்று சொல்லி நேரடியாக ராஜகோபாலாச்சாரியை பார்க்க செல்லவில்லை பேரறிஞர் அண்ணா அவர்கள். தந்தை பெரியாரை காணச் சென்றார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாரை பார்க்க சென்றார். கூட்டணி ராஜகோபாலாச்சாரியோடு, கொள்கை பெரியாரோடு. தேர்தல் உடன்பாடு தான் ராஜகோபாலாச்சாரியோடு, கொள்கை உடன்பாடு தந்தை பெரியாரோடு. அந்த வழியில் வரணும் சார். அது கூட்டணி, அது கூட்டணி. நீங்க அப்படி இருந்தீங்களா? தேனிலவு முடிந்தது என்று சொன்னார். கூட்டணி முடிஞ்சு போச்சு, குடும்ப வாழ்வு தொடங்கியது என்று சொன்னார். ஆமா, தேனிலவு முடிஞ்சது, குடும்ப வாழ்வு தொடங்கியது. நீங்க சீர்திருத்த திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம் கொண்டு வந்தார் பேரறிஞர் அண்ணா. ராஜகோபாலாச்சாரியினுடைய ஆதரவோடு தான் நடைபெற்றதா? இல்லை. மதராஸ் மாகாணம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது ராஜகோபாலாச்சாரியினுடைய ஆதரவோடு நடைபெற்றதா? இல்லை. அப்போ கொள்கை பிடிப்பில் அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா உறுதியாக இருந்தார். அது திராவிட இயக்கம். நீங்க அண்ணா மட்டுமல்ல, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வாஜ்பாய் அவர்களோடு கூட்டணி வைத்தார். வாஜ்பாய் சொல்றதுக்கெல்லாம் இன்னைக்கு நீங்க நரேந்திர தாமோதரதாஸ் என்ன சொன்னாலும் நீங்க மண்டை மண்டை ஆட்டுறீங்களா? அப்படி ஆட்டல. அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களே உங்களோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று சொன்னால் இத்துணை குறைந்தபட்ச செயல் திட்டங்கள் இவற்றில் கையெழுத்திடுங்கள், கூட்டணி வைப்போம் என்று சொன்னார்கள். ஒரு திராணியுள்ள சுயமரியாதை உள்ள ஒரு தலைவனுக்கு அழகு எது தெரியுமா? தமிழ்நாட்டிற்கான கையெழுத்துக்களை மட்டும் அன்றைக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெறவில்லை. காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து நீக்கப்படக்கூடாது என்று சொல்லி கையெழுத்து பெற்றார். காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை நீக்க மறுத்தது அன்றைய வாஜ்பாய் தலைமையிலான அரசு. கையெழுத்து போடுங்க. பொது சிவில் சட்டத்தை பற்றி பேசக்கூடாது, கையெழுத்து போடுங்க. இதெல்லாம் கையெழுத்து. ராமர் கோயில் விவகாரம் கையெழுத்து சார், அப்படி வாங்கினாங்க சார். அதனால தான் ஐக்கிய குஜராத் தேவகவுடா என்று எல்லோரும் வந்த பொழுது கூட அதன் பிறகு வந்த பிரதமர்கள் சொன்னார்கள், பிரதமர்கள் நாங்களாக இருக்கலாம், ஆனால் ஆட்சி நடப்பது என்னவோ சென்னையிலிருந்து என்று சொன்னார்கள், தமிழ்நாட்டிலிருந்து. வாஜ்பாய் அரசாங்கத்தில் அங்கம் திராவிட முன்னேற்ற கழகம் வைத்தது நடைபெற்றது திமுகவின் ஆட்சியாக இருந்ததே தவிர பாஜகவின் ஆட்சியாக இல்லை. ஆனால் நீங்கள் அப்படி நடத்துனீங்களா? பாஜகவோடு கூட்டணி வைத்து செம்புலப்பயல் நீர்போல் அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவேங்கிற மாதிரி இரண்டரை கலந்து பாஜக ஆட்சியை தான் நீங்கள் தமிழ்நாட்டில் நடத்துனீங்க. கூட்டணி எது கூட்டணி? இனி புதிய தவறுகள் செய்தால் விமர்சிப்போம் என்று சொல்கிறீர்களே ஐயா, என்னது இது?
ஏன் கடந்த கால தவறுகளை நீங்கள் கண்டிக்கவில்லை என்பது கூட அல்ல, கடந்த கால தவறுகளுக்கு துணை போனீர்கள். கூட்டணி தர்மம், உங்களுடைய கூட்டணி தர்மத்திற்கு இங்கே ஸ்டெர்லைட்டில் 10க்கும் மேற்பட்ட உயிர்களை நாங்கள் பலி கொடுக்க வேண்டியிருந்தது. உங்கள் கூட்டணி தர்மத்திற்காக நீட்டிற்காக நாங்கள் 10க்கும் மேற்பட்ட எங்களுடைய பிள்ளைகளை பலி கொடுக்க வேண்டியிருந்தது. உங்களுடைய கூட்டணி தர்மத்திற்காக TNPSC தேர்வில் வடமாநிலத்தவர்களை நாங்கள் இங்கே நுழைய விட வேண்டியதாகிவிட்டது. உங்கள் கூட்டணி தர்மத்திற்காக தமிழ்நாடு சந்தித்த இன்னல்கள் என்ன, இழப்புகள் என்ன, அதெல்லாம் யார் சரி செய்யறது இல்லையா? நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். இவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள, தங்கள் மீது இருக்கக்கூடிய ஊழல் வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு பாஜக இந்த மண்ணில் வளர்ந்தாலும் பரவாயில்லை என்று தங்களை பலவீனப்படுத்த தயாராகிவிட்டது அஇஅதிமுகங்கிற குற்றச்சாட்டை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கிறேன். இந்த நிமிடம் வரை அண்ணாமலையை எதிர்த்து எல்லோரும் கம்பு சுத்துகிறீர்களே தவிர நரேந்திர தாமோதரதாசை எதிர்த்து, அமித்ஷாவை எதிர்த்து, நிர்மலா சீதாராமனை எதிர்த்து ஒரு வார்த்தை, ஒற்றை வரி எடப்பாடி பழனிசாமி வாயிலிருந்து வந்திருக்கிறதா? இல்லையே. அப்ப இது எல்லாமே டிராமா, இது எல்லாமே நாடகம் என்பதை புரிந்து கொண்டு இன்றைக்கு இந்தியா கூட்டணியினுடைய வலிமை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, பலவீனமடைந்து கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி. இந்தியா கூட்டணி வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தேர்தல் முடிவுகளின் பொழுது இன்னும் அது நமக்கு புதிய உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் ஒரு உள்ளபடியே ஒரு புதிய இந்தியாவையும் படைக்கக்கூடியதாக இந்த தேர்தல் முடிவுகள் இருக்க வேண்டும். உணர்ச்சி வயப்படாமல் நின்று நிதானித்து இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து வாக்கு செலுத்துங்கள். ஒரு நிமிடம் கொஞ்சம் அப்படி இப்படி மனசு மாறி ஏமாந்து, அல்லது நீங்கள் வேற யாரையோ ஆதரிக்கலாம் அப்படின்னு வேற யாரையோ நீங்கள் இந்தியா கூட்டணிக்கு மாற்றாக வேறு யாரையும் ஆதரிக்க நினைத்தாலும் தமிழ்நாடு பல ஆண்டுகள் பின்னோக்கி பயணிக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டுவிடும் என்று சொல்லி ஒன்றுபட்டு நிற்போம், இந்தியா கூட்டணியை ஆதரிப்போம், தமிழ் கேள்வியையும் ஆதரியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா,
ஏய் எந்திரா. நீ பாக்குறது, கேட்கறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்ப போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.